கேரள மாநிலம் பாலக்காட்டில் சாலையோரம் நிறுத்தப்பட்ட இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்ததில் சிறுவன் தீக்காயம் அடைந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார்காடு சந்தப்படி என்ற இடத்தில் ஹம்சா என்பவர் தனது 6 வயது மகனான ஹனானுடன் தனது இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது போன் பேசுவதற்காக சாலையோரம் இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளார். அப்போது இருசக்கர வாகனம் திடீரென தீப்பிடித்துள்ளது. அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான கல்விக் கடன் ரத்து திட்டத்தை அமல்படுத்த தமிழக அரசிற்கு உத்தரவிட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் தேர்தல் நேரங்களில் அரசியல் கட்சிகள் அளித்த கல்விக் கடன் ரத்து என்ற வாக்குறுதி
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நிறைவேற்றப்படவில்லை என மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் முகமது சபிக் அமர்வில் விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.